நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகின் கடைசி தமிழன் இருக்கும் வரை கற்புக்கரசியான நம் தமிழச்சி கண்ணகியின் பெயர் மறையாது. மதுரையை எரித்த கற்புக்கரசி பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. தமிழர்களின் வரலாறுன்னு வரும்போது அதில் கண்ணகியை பற்றி குறிப்பிடாமல் இருக்க முடியாது. மதுரையை எரித்ததால் மட்டும் கண்ணகியின் பெயர் வரலாற்றில் எழுதப்படவில்லை. அதற்கு மேலும் பல காரணங்களும் சிறப்புகளும் இருக்குது. கண்ணகியின் கற்பொழுக்கம் பற்றி நாங்க சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. கண்ணகியின் பாத்திரம் என்பது ஒட்டுமொத்த பெண்களின் சக்தி, தைரியம், பதிபக்தி ஆகியவற்றின் மொத்த உருவமா பார்க்கப்படுது. தவறிழைக்காத தன் கணவனுக்கு தவறான தண்டனை கொடுத்ததற்காக மதுரையை எரித்த kannagi அதற்கு பிறகு எங்கு சென்றார், என்ன ஆனார் என்பது பலருக்கும் விடை தெரியாத ஒரு கேள்வியாக உள்ளது. அந்த கேள்விக்கான விடைதான் இந்த வீடியோ. kannagi வாழ வந்த மதுரை மட்டும் அழிஞ்சு போகலங்க. தன் கணவன் கோவலனோடு kannagi வாழ்ந்து வந்த boombukar நகரமும் அழிஞ்சு போயிருக்கு. boombukar நகரம் எப்படி கடலுக்குள்ள மூழ்கி போனது, பூம்புகாரோட வரலாற்று முக்கியத்துவம் என்ன, இப்படிப்பட்ட ஒரு நகரம் கடலுக்குள் மூழ்கி இருப்பதை யார் கண்டுபிடிச்சதுன்னு வரலாற்றில் மறைக்கப்பட்ட boombukar பற்றியும் kannagi எங்க போனாங்க, என்ன ஆனாங்கன்னு பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தமிழகத்தின் ஐம்பெரும் காப்பியங்களுள் முதன்மையானது இளங்கோவடிகள் இயற்றிய silapathikaram. இதன் முதன்மை கதாபாத்திரங்கள் தான் kannagi, kovalan மற்றும் madhavi. சிலம்பு மற்றும் அதிகாரம் இணைந்து சிலப்பதிகாரமாய் ஆனது. சிலம்பினால் உண்டான கதைங்கிறதால சிலப்பதிகாரம்னு பெயர் வைக்கப்பட்டது. மற்ற நூல்களைப் போல் கடவுள்களை வாழ்த்தாமல் kovalan, kannagi போன்ற சாதாரண மனிதர்களை வைத்து பாடப்பட்டதால் இது குடிமக்கள் காப்பியம்னு அழைக்கப்பட்டது. பெண்மைக்கே உண்டான அச்சம், அறிவு, தைரியம், பக்தி என அனைத்து அம்சங்களும் பொருந்திய kannagi தன் கணவன் வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருக்கும் போது எப்படி அவதிப்பட்டாள், திசை மாறிய கணவன் மனம் திருந்தி வரும்போது எவ்வாறு அவனை ஏற்றுக்கொள்கிறாள், தவறான தீர்ப்பால் தன் கணவன் கொல்லப்பட்ட போது நாடாளும் மன்னனையே எவ்வாறு எதிர்கொண்டு தன் கணவன் குற்றமற்றவன் என நிரூபிக்கிறாள், தவறான தீர்ப்பை வழங்கிய மன்னனுக்கு என்ன தண்டனை வழங்குகிறாள் என்று படிப்போர் மனமுருக படைத்திருப்பார் இளங்கோவடிகள். மிக பெரும் செல்வந்தர்களான கோவலனும் கண்ணகியும் அனைத்தையும் இழந்ததால் boombukar விட்டு புது வாழ்வை தொடங்குவதற்காக மதுரையை நோக்கி வருவாங்க. kannagi விலை மதிப்பற்ற தன் கால் சிலம்பை கொடுத்து விற்று வரும்படி கோவலனை அனுப்பி வைப்பாள். kovalan விலை மதிப்பற்ற சிலம்பொன்றை விற்கப் போவதை தெரிந்து கொண்ட அரண்மனை பொற்கொல்லன் பாண்டிமாதேவியின் சிலம்பை திருடிவிட்டு அந்த பழியை kovalan மீது சுமத்தி விடுவான். பாண்டிய மன்னனோ கொல்லனின் கூற்றை நம்பி சிறிதும் விசாரிக்காமல் கோவலனுக்கு மரண தண்டனை விதித்து விடுவான்.
தன் கணவன் ஒரு பொய்யான குற்றச்சாட்டால் இறந்ததை தெரிந்து கொண்ட kannagi மாபெரும் துயருற்று தன் கணவன் குற்றமற்றவன் என்பதை இந்த உலகிற்கு நிரூபிக்க தன் ஒற்றை கால் சிலம்புடன் அரசவை நோக்கி வருவாள். அதுவரை பூவை விட மென்மையாயிருந்த kannagi இப்பொழுது கோபத்தீயில் கொழுந்துவிட்டு எரியும் தீச்சுடரென அரசன் முன் நிற்கிறாள். சரியாக விசாரிக்காமல் தன் கணவனை கொன்றது அநீதி என்று மன்னனுடன் வாதாடுவாள். கள்வனை கொல்வது அநீதி அன்று, அரச நீதி என்று மன்னன் கூறுவான். நீ கூறியது சரிதான், ஆனால் என்னுடைய சிலம்பின் மணிகள் மாணிக்கங்கள். மன்னரோ பாண்டிமாதேவியின் சிலம்பு முத்துப்பரல்களை கொண்டது என்று கூறுவான். மன்னனின் ஆணைக்கு இணங்க கோவலனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பை அரசவைக்கு கொண்டு வர அவையோர்கள் முன்னிலையில் தன்னுடைய கால் சிலம்பை உடைப்பாள் kannagi. அதிலிருந்து மாணிக்க பரல்கள் சிதறி அவையோர் கண்களை கூசும்படி செய்தது. தான் இழைத்த அநீதி கண்டு அதிர்ச்சியுற்ற மன்னன், நீதி தவறிய என் ஆயுள் இன்றோடு அழியட்டும் என்று கூறி தன்னுடைய சிம்மாசனத்திலிருந்து கீழே வீழ்ந்து இறந்து போவான். கணவனை இழந்து kannagi படும் துயர் கண்டு மன்னவனின் மனைவியும் தன் கணவன் பாதத்திலேயே உயிரை விடுவாள். பாண்டிய மன்னனின் மறைவும் அவர் மனைவியின் கற்பு நெறியும் கண்ணகியை அதிர்ச்சியடைய வைத்தது. இருந்தும் கோபமடங்காத kannagi மன்னன் மட்டுமின்றி தனக்கு அநீதி இழைத்த இந்த மதுரை நகரமே தீக்கிரையாகட்டும்னு சாபம் கொடுப்பார். கற்பொழுக்கத்தில் புனிதவதியான கண்ணகியின் சாபம் உடனே பழித்தது. மதுரை மாநகரமே பற்றி எரிந்தது. கண்ணகியின் கற்பு நெறியையும் கோபத்தையும் கண்ட வருணதேவனும் வாயுதேவனும் மதுரையை விட்டு அகன்றனர். எரியும் மதுரையின் தெருக்களில் காளியின் மறு உருவமாய் தலைவிரி கோலத்துடன் கால் போன போக்கில் நடந்தாள் வீரபத்தினி kannagi. மதுரையை எரித்த பிறகு எங்கே செல்வதென்று தெரியாத kannagi கால் போன போக்கில் தாமரை பாதத்தில் குருதி வழிந்தோடுவது கூட அறியாமல் நடந்து சென்று கொண்டே இருந்தாள். 14 நாட்கள் நடந்த பிறகு சேர நாட்டு எல்லையில் இருந்த கொடுங்காவலூர் என்ற ஊருக்கு அருகே உள்ள வண்ணாத்தி பாறையை சென்றடைந்தார். அங்கே இருந்த குன்ற குறவர்களிடம் தனக்கு நேர்ந்த அநீதியை கூறி அழுதார். அவர்களின் விழிகளில் இருந்து விழுந்த கண்ணீர் துளிகள் கண்ணகியின் கோபத்தனலை அணைத்தது. அந்த குன்றக்குறவர்களின் நடனம் கண்ணகியின் மனக்காயங்களுக்கு ஆறுதலாய் இருந்திருக்கு. அதன் பிறகு kannagi அங்கேயே தங்கி இருந்திருக்காங்க. சில நாட்களுக்கு பிறகு வானில் தோன்றிய வெளிச்சத்திலிருந்து இறங்கி வந்த kovalan கண்ணகியை தன்னுடன் தேவர்கள் உலகத்திற்கு அழைத்து சென்று விட்டார். பூமியில் வாழ முடியாத மகிழ்ச்சியான வாழ்வு தேவர்கள் உலகத்தில் கண்ணகிக்கு கிடைத்தது. இதனை பார்த்து ஆச்சரியமடைந்த மக்கள் அந்நாட்டின் அரசன் சேரன் செங்குட்டுவனிடம் இந்த அதிசயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்டு பரவசமடைந்த சேரன் செங்குட்டுவன் அதே இடத்தில் கண்ணகிக்கு ஒரு கோவிலை கட்டியிருக்காரு.
Kannagi கோவலனுடன் வானுலகிற்கு சென்ற இடத்தில் கட்டப்பட்டதுதான் மங்களாதேவி கண்ணகி கோவில். இப்போதும் தமிழக கேரள எல்லையான இடுக்கி மாவட்டத்தில் இந்த கோவில் உள்ளது. கண்ணகிக்கு அவர் ஆசைப்பட்ட வாழ்க்கை இங்கிருந்து கிடைத்ததால் இங்கே வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. கண்ணகி நடந்து வந்த பாதையாக கருதப்படும் ஒரு ஒற்றையடி பாதை 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு இங்கிருந்து அமைஞ்சிருக்கு. இன்றும் பக்தர்கள் சின்ஹா பாதை வழியாக சென்றுதான் கண்ணகியை தரிசிக்கிறாங்க. வருடம்தோறும் சித்ரா பௌர்ணமி அன்று மட்டுமே பக்தர்கள் இந்த கோவிலுக்குள்ள அனுமதிக்கப்படுறாங்க. அடுத்து கண்ணகி வாழ்ந்த பூம்புகார் நகரம் எங்கே சென்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை கடலுக்குள் மூழ்கி இருப்பதை போன்றே நம் ஆதி தமிழர்கள் வாழ்ந்த மிக பழமையான வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட சோழ பேரரசின் தலைநகராய் விளங்கிய புகார் நகரம் என்றும் kaveri poompattinam என்றும் அழைக்கப்பட்ட தமிழ்நாட்டின் நாகை மாவட்டத்தில் உள்ள silapathikaram த்தில் குறிப்பிடப்பட்ட மாபெரும் பூம்புகார் நகரம் சங்க காலத்தில் ஏற்பட்ட கடற்கோள்களால் இன்று நீருக்கடியில் பல்லாயிரம் ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. சோழர்கள் காலத்தில் பரபரப்பான துறைமுக நகரமாக இருந்த பூம்புகாருக்கு தமிழ் இலக்கியத்தில் தனி இடம் உண்டு. கண்ணகி பிறந்து வளர்ந்து கோவலனுடன் சேர்ந்து வாழ்ந்த சிறப்பை silapathikaram இந்த ஊரின் மூலமாகத்தான் சொல்லிச் செல்கிறது. silapathikaram த்தின் நினைவாக இங்கு வடிவமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களை இப்போது பார்த்தாலும் கண்ணகி வாழ்ந்த காலத்துக்கே நம்மை அழைத்துச் சென்றுவிடும். பூம்புகாரின் இன்னொரு முக்கியமான சிறப்பு காவிரி நதி இங்குதான் கடலில் சங்கமிக்கிறது. இந்த உலகத்திலேயே முதன் முதலில் தோன்றிய நவீன நகர நாகரீகமா பூம்புகார் தான் இருந்திருக்க கூடும்னு இங்கிலாந்தை சேர்ந்த ஆழ்கடல் ஆராய்ச்சியாளர் கிரஹாம் ஹான்காங் அவர் மேற்கொண்ட ஆராய்ச்சிகளின் முடிவை ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்காரு. 1990லிருந்து 93 வரை தேசிய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகம் பூம்புகார் நகர கடற்பகுதிகளில் ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியின் போது பூம்புகார் கடற்பகுதியிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ள கடலுக்கு அடியில பல வட்ட வடிவமான கிணறுகள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிணறுகள் பூம்புகார் முதல் தரங்கம்பாடி வரையிலான கடற்பகுதியில பரவி இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பூம்புகார் கடற்பகுதியை ஆராய்ச்சி செஞ்ச போது சுட்ட செங்கற்களாலான ட வடிவ கட்டிடமும் மண் கல்லாலான கருவிகளும் மனித எலும்புகளும் வீட்டு சுவர்களும் பாத்திரங்களும் ஆபரணங்களும் வீட்டு முற்றங்களும் கிடைச்சிருக்கு. இவை எல்லாமே 11,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு கடலில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. இவ்வளோ ஆதாரங்கள் கிடைச்சும் பூம்புகார் கடற்பகுதியில ஒரு மிகப்பெரிய நகரம் நீருக்குள்ள மூழ்கி இருக்க கூடுங்கிறத உறுதிப்படுத்தும் விதத்தில் அமைஞ்ச போதிலும் தேசிய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகம் தன்னோட ஆராய்ச்சியை நிதி பற்றாக்குறை காரணமா பாதியிலேயே நிறுத்திட்டாங்க.
இதை கேள்விப்பட்ட கிரஹாம் ஹான்காக் மறுபடியும் கடந்த 2000 ஆண்டு இந்தியாவிற்கு வந்து தேசிய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகத்தினரிடம் boombukar பற்றிய விவரங்களை கேட்டறிஞ்சிருக்காரு. நிதி பற்றாக்குறை காரணமாக தான் இந்த ஆராய்ச்சி பாதையில நிறுத்தப்பட்டதால அவர் இங்கிலாந்தை சேர்ந்த சேனல் 4ங்கிற பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்திடமும் அமெரிக்காவை சேர்ந்த லேர்னிங் சேனல் தொலைக்காட்சி நிறுவனம் நிதியுதவியுடன் மறுபடியும் இந்திய ஆழ்கடல் ஆராய்ச்சி கழகத்தின் ஒத்துழைப்புடன் 2001 ஆண்டு boombukar கடலுக்கடியில அவரோட ஆராய்ச்சியை தொடர்ந்திருக்காரு. இந்த ஆராய்ச்சிக்காக அவர் அதிநவீன சைட் ஸ்கேன் சோனார்ங்கிற கருவியை பயன்படுத்தியிருக்காரு. இந்த கருவியை பயன்படுத்தி boombukar கடலுக்கடியில பார்க்கும்போது குறுக்கும் நெடுக்குமா நீண்ட அகலமான தெருக்களுடன் உறுதியான கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்களோட இடிபாடுகளுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான நகரம் மூழ்கி இருப்பதை துல்லியமா கண்டுபிடிச்சிருக்காங்க. பல நவீன கேமராக்களையும் பல சோலார் கருவிகளையும் பயன்படுத்தி கிரஹாம் ஹான்காங் boombukar நகரத்தை குறித்து அவர் தொடர்ந்த ஆராய்ச்சியின் முடிவில் boombukar நகரம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 75 அடி ஆழத்தில் புதையுண்டிருப்பதை ஆதாரத்தோட கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த boombukar நகர நாகரிகம் ஹரப்பா மொஹஞ்சதாரோ நாகரிகங்களை விட மிகவும் மேம்பட்ட ஒண்ணுன்னு கிரஹாம் ஹான்காங் சொல்லியிருக்காரு. பூம்புகார்ல இவர் மேற்கொண்ட ஆராய்ச்சியின் படங்களை அவர் இந்தியால வெளியிடவே இல்லை. இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கால தான் அண்டர் வேர்ல்டுங்கிற தலைப்புல தொலைக்காட்சி தொடரா ஒளிபரப்பியிருக்காரு. இந்த தொலைக்காட்சி தொடர் உலக அளவில் வரலாற்று ஆராய்ச்சியாளர்களை மிகப்பெரிய ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருந்துச்சு. மேல்நாட்டு வரலாற்று மற்றும் கடல் ஆராய்ச்சியாளர்களோட கவனம் boombukar பக்கம் திரும்பின போது இந்திய ஆராய்ச்சியாளர்கள் மட்டும் பூம்புகாரை பற்றி தெரிஞ்சுக்க எந்த ஒரு விருப்பமும் இல்லாம இருந்ததுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாயிருக்கு. மூழ்கி போனது boombukar நகரம் மட்டும் கிடையாதுங்க. தற்போது இருக்கும் வரலாற்று புகழ்பெற்ற boombukar நகரமும் அரசால் அலட்சியப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில்தான் அமைஞ்சிருக்கு. சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் புகழ்பெற்ற துறை நகரமாக விளங்கிய boombukar பண்டை கால தமிழ் இலக்கியங்கள் பலவற்றாலும் போற்றப்பட்டிருக்கு. silapathikaram த்தில் இளங்கோவடிகள் குறிப்பிட்டுள்ள boombukar நகரம் பற்றி பல கோவில் கல்வெட்டுகளும் பல செப்பேடுகளும் நமக்கு கிடைக்க வருது. சுமார் 11,000 ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டம் 75 அடி உயர்ந்திருக்க கூடும்னு அதை வச்சு பார்க்கும்போது இந்த boombukar நகரம் கடலுக்கடியில் 11,500 ஆண்டு கால பழமை வாய்ந்ததுங்கிற முடிவினை மேல்நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பண்டைய தமிழர்களின் பாரம்பரியத்தில் இன்னும் பல வகையான நகரங்களும் கோவில்களும் கடலுக்குள்ளும் மண்ணுக்குள்ளும் புதைஞ்சு போய் தான் கிடக்குது. அகலாய்வுங்கிற பெயரில் வெளிக்கொண்டு வருபவை ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும். அந்த வகையில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இந்த boombukar பட்டினம்.
தென்கிழக்கு ஆசிய நாடுகள் மற்றும் இலங்கை, பர்மா, சீனா, ரோம் போன்ற நாட்டு மக்கள் boombukar பட்டினம் வந்துதான் வணிக பண்டமாற்றம் செய்ததற்கான பல்வேறு சான்றுகள் கிடைச்சிருக்கு. இந்தியர்களுக்கு மட்டும் இல்லாம பல்வேறு நாட்டு மக்களுக்கும் இது வணிக நகரமா இருந்திருக்குங்கிறத தொல்லியல் அகழாய்வு சான்றுகள் வாயிலாகவும் சங்க இலக்கியங்களின் வழியாகவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தம் தமிழ்குடி என்பதற்கான ஆதாரமா கடலுக்குள் மூழ்கியுள்ள boombukar நகரம் அமைஞ்சிருக்கு. துவாரகைக்கு கொடுக்கப்படும் சிறப்பு தமிழரின் தொன்மையை வெளிப்படுத்தும் பூம்புகாருக்கோ சிந்து சமவெளிக்கோ உரிய அளவில் இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்படாமல் இருட்டடிப்பு செய்யப்படுவது இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுதான் இருக்கு. இப்படி திட்டமிட்டு மறைக்கப்பட்டு வரும் தமிழர்களின் தமிழ் மொழியின் சிறப்புகள் அண்மை கால ஆய்வுகளின் மூலம் வெளிவந்த வண்ணம் தான் இருக்குது. இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை வழக்கம் போல நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போல மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல பதிவு செய்கிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.